ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க. அர்ச்சனா, கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய ரூமுக்கு எடுத்துட்டு போ. அப்புறம் சகியை எழுப்பி அவளோட ரூமுக்கு போக சொல்றேன்.
வேண்டாமா, அவளை எழுப்பாதீங்க. நான் அவளை தூக்கிட்டு போய் ரூம்ல படுக்க வச்சிடுறேன். அவளை எழுப்புனீங்கன்னா அவளுக்கு தூக்கம் கெட்டுரும்.
சரி, ரெண்டு பேரும் கீழே வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். போய் கை கால் கழுவிட்டு வாங்க.
சரிம்மா. ம்.
நீங்களாவது அர்ச்சனாக்கு ஃபோன் பண்ணி புரிய வைங்களேன்.
என்ன சொல்றது? அவ சரியாதான் செஞ்சிருக்கா. யாராவது கஷ்டத்துல இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு வர சொல்றியா?
ராதிகா, நீயே அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுமா. உன் பொண்ண நினைச்சு நீ பெருமைப்படணும்.
இல்லம்மா, அது வந்து நம்ம குடும்ப சந்தோஷத்தை விட மத்தவங்களோட சந்தோஷத்தை பத்தி இது எந்த விதத்துல நியாயம்?
இத புரிய வைக்க வேண்டியது அர்ச்சனாவுக்கு இல்ல, உனக்கு தான் புரிய வைக்கணும். நீ இப்படி கவலைப்படுறதை விட்டுட்டு அவளை நினைச்சு பெருமைப்படு.
ஆமாமா, அர்ச்சனா எல்லாத்தையும் சரியா தான் செஞ்சிருக்கா.
நாம அப்படிதான் நினைக்கிறோம். ஒருவேளை சம்பந்தியோ இல்ல அவங்க வீட்டு ஆளுங்களோ அவளை பத்தி தப்பா நினைச்சிட்டாங்கன்னா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு, அர்ச்சனாவோட வீட்டுல இருக்கிறவங்க நிச்சயமா அவளை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே உண்மைய நிச்சயமா ஒரு நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க ராதிகா.
நீ 100க்கு 100 சரியா சொல்லிட்டப்பா. நான் சொல்றத நீ முந்தானையில முடிஞ்சு வச்சுக்க. பாரேன், சீக்கிரமே இந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிட போகுது.
சரி, வேற ஏதாவது விஷயத்தை பத்தி பேசலாம். எவ்வளவு நேரம் தான் இதை பத்தியே பேசுறது?
அப்பா, நான் ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன். அர்ச்சனா எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தா. இந்த மாசத்திலேயே பெரியப்பாக்கோ பெரியம்மாக்கோ 35வது ஆனிவர்சரியா. அவங்களுக்காக அவ ஏதோ யோசிச்சிருக்கலாம்.
என்னது?